இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேனி மாவட்டம் கம்பம் பாரதியார் நகரை சேர்ந்த கணவனை இழந்த நந்தினி என்கின்ற பெண்ணுக்கும் சதீஷ் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் காதலாக மாறியிருக்கிறது. ஆனால் ஒரு கட்டத்தில் நந்தினிக்கு பிரபாகரன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை சதீஷ் கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நந்தினி தன்னுடைய இரண்டாவது காதலன் பிரபாகரனுடன் சேர்ந்து முதல் காதலனை தீர்த்து கட்டியிருக்கிறார். இந்த விவகாரத்தில் இரண்டு பேருக்கும் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. தேனி மாவட்டம் கம்பம் பாரதியார் நகர் ஐந்தாவது தெருவை சேர்ந்த முதல்வன் என்பவருடைய மனைவி நந்தினி. இந்த பெண்ணுக்கு வயது முப்பத்தி ரெண்டு. தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வந்தார். முதல்வன் ஏற்கனவே இறந்துவிட்ட நிலைமையில் நந்தினிக்கும் சுருளிவேல் என்பவருடைய மகன் இருபத்தி மூன்று வயதான சதீஷ் என்பவருக்கும் இடையே அவர் திருமணமாகாதவர். இவர்களிடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நந்தினி வீட்டுக்கு சதீஷ் அடிக்கடி சென்று வந்தார். இதனை அறிந்த சதீஷின் குடும்பத்தினர் அவரை கண்டித்து வந்துள்ளார்கள். ஒரு கட்டத்தில் நந்தினி கம்பம் மஞ்சகுளம் சாலையில் உள்ள குடத்துக்காரர் தெருவில் குடியேறினார். அங்கும் சதீஷ் அடிக்கடி சென்று தன்னுடைய பழக்கத்தை தொடர்ந்து வந்துள்ளார். இதற்கிடையே நந்தினிக்கும் கம்பம் உலகத்தேவர் தெருவை சேர்ந்த மகேந்திரன் என்பவருடைய மகன் இருபத்தி ஆறு வயதான பிரபாகரன் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாகவும் மாறியிருக்கிறது. அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய காதலை வளர்த்து வந்துள்ளனர். இந்த காதல் விவகாரம் சதீஷுக்கு தெரிய வந்திருக்கிறது. அவர் நந்தினியை கடுமையாக கண்டித்தாராம். இந்த நிலைமையில்தான் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவில் நந்தினி சதீஷுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். சதீஷ் தன்னுடைய மாமா துரை என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் நந்தினி வீட்டுக்கு சென்றிருக்கிறார். துரையை தெருப்பகுதியில் மோட்டார் சைக்கிளுடன் நிற்க சொல்லிவிட்டு அவர் மட்டும் வீட்டுக்கு சென்றார். அப்போது வீட்டிலிருந்து வெளியே வந்த நந்தினி பிரபாகரனையும் அங்கு அழைத்தார். சதீஷ் தன்னை வீடு தேடி வந்து அடிக்கடி சத்தம் போடுவதால் நம்மை சந்தோஷமாக இருக்க விடமாட்டான், எனவே அவனை கொலை செய்யுமாறு பிரபாகரனிடம் தெரிவித்தாராம். உடனே பிரபாகரன் அந்த பகுதியில் கீழே கிடந்த உடைந்து போன கண்ணாடி துண்டை எடுத்து சதீஷின் மார்பு, வயிறு உட்பட பல இடங்களில் சரமாரியாக குத்தினார். இதில் இரத்த வெள்ளத்தில் அவர் கீழே விழுந்தார். அவருடைய அலறல் சத்தம் கேட்டு துரை மற்றும் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அவரை மீட்டு சிகிச்சைக்காக கம்பம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளித்து தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பதாம் தேதி அவர் உயிரிழந்தார். இந்த கொலை குறித்து சதீசனுடைய அக்காள் காளீஸ்வரி என்பவர் கம்பம் தெற்கு காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் அளித்தார். அதன் பேரில் கள்ளக்காதல் விவகாரத்தில் நடந்த இந்த கொலை குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபாகரன், நந்தினி ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்தனர். இந்த வழக்கு தேனி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. அரசு தரப்பில் வக்கீல் பாஸ்கரன் என்பவர் ஆஜராகி வாதாடினார். இறுதி விசாரணை முடிந்ததைத் தொடர்ந்து நீதிபதி ஸ்வர்ணம் என்பவர் இதில் தீர்ப்பளித்திருக்கிறார். அந்த தீர்ப்பில் பிரபாகரனுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும், அபராதம் செலுத்த தவறினால் மேலும் ஆறு மாதம் சிறை தண்டனையும், நந்தினிக்கு ஆயுள் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். இந்த தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரபாகரன், நந்தினி ஆகிய இரண்டு பேரையும் மதுரை மத்திய சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.